அன்பு T N P S C படிக்கும் மாணவர்களே, இப்போது வினையால் அணையும் பெயரில் வரும் வார்த்தைகள் முடிகின்ற வார்த்தை அவர், அவன், அவள், அவரை, அதை, ஆர் என முடிந்தால் அது வினையால் அணையும் பெயர் என்று கண்டோம். அவன், அவள் என்பதை பற்றிய வார்த்தைகளை பார்த்தோம். இனி அவர் என்ற வார் வார்த்தையில் முடியும் ஒரு வார்த்தை சொல் பார்ப்போம். அவர் என்று முடிந்தால் அது வினையால் அணையும் பெயர் ஆகும். எடுத்துக்காட்டாக இயம்பினவர். அவர் என முடிவதால் இது இயம்பினவர் என்பது வினையால் அணையும் பெயராகும். ஓதியவர். அவர் என முடிவதால் ஓதியவர் வினையால் அணையும் பெயராகும். உண்டவர் வினையால் அணையும் பெயர். உண்டவர் வினையால் அணையும் பெயர். மேலும் குடித்தவர், பறித்தவர், எழுதியவர், வரைந்தவர், ஓடியவர், அடிப்பவர், பூசியவர் போன்ற வார்த்தைகள் எல்லாம் வினையால் அணையும் பெயர் ஆகும். ஏனெனில் அவர் என்ற வார்த்தையில் முடிவதால் இவையெல்லாம் வினையால் அணையும் பெயராகும். எழுதியவர், வரைந்தவர் வினையால் அணையும் பெயர். பேசியவர் அவர் என முடிவதால் வினையால் அணையும் பெயர். இதேபோல் அகழ்ந்தவர், பொறுத்தவர், கேட்டவர், ஏந்தியவர், விரும்பினவர், அழைத்தவர், இறுதியாக பிழைத்தவர் இவையெல்லாம் வினையால் அணையும் பெயராகும்.